வணக்கம், வரவேற்கிறேன். இந்த குறும்படத்தில் இந்த முற்றிலும் இலவச திறந்தரில் உங்கள் WhatsApp கணக்குக்கு செல்லக்கூடிய இணைப்புகள் மற்றும் QR குறியீடுகளை உருவாக்க எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை காண்பிக்க விரும்புகிறேன். முதலில் இந்த வீடியோவின் விளக்கத்தில் நீங்கள் காணக்கூடிய இணைப்பை திறந்து உங்கள் WhatsApp இணைப்பை உருவாக்க உடனே கிளிக் செய்க. இந்த பகுதியிலிருந்து நாங்கள் எங்கள் இணைப்பு மற்றும் QR குறியீடை உருவாக்க முடியும். எங்கள் பாணிக்கு ஏற்ப QR குறியீட்டின் நிறத்தை தனிப்பயனாக்கவும், ஒரு லோகோவை சேர்த்துக்கும், இங்கு எங்கள் WhatsApp எண்ணின் சர்வதேச முன்பதிவை சேர்க்கவும், எண்ணையும் சேர்க்கவும் முடியும். இறுதியாக நாம் வாசகர்களுக்கு வரவேற்பு செய்தியை சேர்க்கலாம். அவர்கள் எங்கள் இணைப்பை சொடுக்கும்போது அல்லது எங்கள் QR குறியீட்டை ஸ்கேன் செய்யும் போது தோன்றும். உருவாக்கப்பட்ட பிறகு QR குறியீட்டை தயாரித்து பதிவிறக்கம் செய்யலாம் அல்லது எங்கள் இணைப்பை புரோஸ்த காப்பகப்படுத்தலாம். இது நாம் தொடர்பு கொண்ட WhatsApp கணக்குக்கு திருப்பும். உங்கள் நிறுவனம் WhatsApp மற்றும் பிற மெசேஜிங் பயன்பாடுகளோடு செயல்படுகின்றது என்றால் Callbell பார்க்குமாறு பரிந்துரைக்கிறேன். Callbell என்பது WhatsApp, Facebook Messenger, Instagram மற்றும் Telegram போன்ற சேனல்களை திறம்பட மற்றும் தானியங்கி முறையில் நிர்வகிக்க நிறுவனங்களை சௌகரியமாக்கும் ஒரு தளம். இந்த மெசேஜிங் செயலியின் சக்தியை சிறந்த முறையில் பயன்படுத்துவதற்காக ஒரு நிறுவனத்திற்கு தேவையான பல மாடுலோஸ்களை வழங்குகிறது. உங்களுக்கு இது தில்சஸ்பமாக இருந்தால் ஒரு கணக்கை உருவாக்கி இலவச முயற்சி செய்யுமாறு பரிந்துரைக்கிறேன். இனிய வாழ்த்துக்கள். விரைவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.